மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற தாரக மந்திரத்தோடு வளர்ச்சி திட்டங்களை மேற்கொள்ளும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் இந்த ஆண்டுக்கான அறிவிப்புகளை உங்களோடு பகிர்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 60 ஆண்டுகளை நிறைவு செய்த சென்னை பாரதி பெண்கள் புதுமை பெண் திட்டத்தை அங்கேதான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடங்கினார்கள். அந்த கல்லூரிக்கு தேவையான கலையரங்கம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளுக்காக 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைப்பு பணி, புதிய கல்லூரி அறைகளை ஏற்படுத்தி தர மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள் என்ற பெருமிதத்தை இங்கே பகிர்ந்து கொள்ளுகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, அறிவிப்பு 2, சென்னையில் 9 அரசு பள்ளிகள் 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். 3, சென்னையில் ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகள் ரூபாய் 5 கோடியில் மேம்படுத்தப்படும். சென்னையில் 15 முதல்வர் படைப்பகங்கள் ரூபாய் 40 கோடியில் அமைக்கப்படும். பிராட்வே பிரகாசம் சாலையில் அதிநவீன பொது நூலகம் ரூபாய் 30 கோடியில் அமைக்கப்படும். சென்னை மாநகரில் அறிவிப்பு 6, 5 அரங்குகள் மற்றும் மைதானங்கள் ரூபாய் 37 கோடியில் மேம்படுத்தப்படும். 7 அறிவிப்பு, வடசென்னையில் 4 இடங்களில் குளிர்சாதன பேருந்து நிறுத்தங்கள் முதன்முறையாக சென்னையிலே 8 கோடியில் அமைக்கப்படும். அறிவிப்பு எண் 8, சென்னையில் 7 பன்னோக்கு மையங்கள் ரூபாய் 45 கோடியில் சைதாப்பேட்டை உட்பட அமைக்கப்படும். அறிவிப்பு எண் 9, சென்னையில் 6 அமுது மங்காடிகள் ரூபாய் 22 கோடியில் உணவுத்துறை அமைச்சரின் வேண்டுகோளுக்கேற்ப அமைக்கப்படும். அறிவிப்பு எண் 10, சென்னை வண்டலூர் கீரப்பாக்கத்தில் ரூபாய் 11 கோடியில் உணவுப் பொருள் கிடங்கு அமைக்கப்படும். அறிவிப்பு எண் 11, ராயபுரம் சஞ்சீவராயன்பேட்டை அரசு மகப்பேறு மருத்துவமனையில் கூடுதல் கட்டிடம் ரூபாய் 6 கோடியில் அமைக்கப்படும். அறிவிப்பு எண் 12, ராயபுரம் பனைமரத்தொட்டி அரசு மகப்பேறு மருத்துவமனையில் கூடுதல் கட்டிடம் ரூபாய் 4 கோடியில் அமைக்கப்படும். கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகம் ரூபாய் 10 கோடியில் மேம்படுத்தப்படும். அறிவிப்பு எண் 14, காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்தில் உள்கட்டமைப்பு வசதிகள் நம்முடைய அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க 21 கோடியில் மேம்படுத்தப்படும். அறிவிப்பு எண் 15, சென்னை குரோம்பேட்டையில் பல்லாவரம் சட்டப்பேரவை உறுப்பினர் கலைஞர் அவர்கள் பெயரை வைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய கருணாநிதி அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று 10 கோடியில் நடை மேம்பாலம் அமைக்கப்படும். 2025-26 ஆண்டிற்கு அறிவித்த அறிவிப்புகள் எண்ணிக்கை பார்த்தால் உங்களுக்கு 15 என்றுதான் தெரியும். ஆனால் அதில் மேற்கொள்ள இருக்கின்ற பணிகள் 60 என்பதை இந்த மன்றத்தில் நான் பதிவு செய்கின்றேன். முந்தைய ஆட்சி காலத்தில் அறிவித்த அறிவிப்புகளை இந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்தில் அறிவித்த அறிவிப்புகளின் சதவீதத்தை பார்த்தால் கடந்த ஆட்சி காலத்தில் அறிவித்த அறிவிப்புகள் 20% என்றால் இந்த ஆட்சி காலத்தில் அறிவித்த அறிவிப்புகள் 80% தாண்டும் என்பதை இங்கே நான் பதிவிட கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்கள் முதல்வர் எதையும் தொட்டதில்லை. எங்கள் முதல்வர் எதையும் தொட்டதில்லை. தொட்டதை முடிக்காமல் விட்டதில்லை. வளர்ச்சியின் உச்சத்தை எட்டாமல் திரும்ப மாட்டார். எங்கள் முதல்வர் மக்கள் பணி என்றால் முன்னால் நிற்பவர். அதனால்தான் எப்பொழுதும் எங்கள் முதல்வரோடு மக்கள் கைகோர்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். கல்லணை என்றால் கரிகாலன் பெயர் நினைவுக்கு வரும். பெரிய கோவில் என்றால் ராஜராஜ சோழன் பெயர் நினைவுக்கு வரும். நாயக்கர் மகால் என்றால் திருமலை மன்னன் நாயக்கன் பெயர் நினைவுக்கு வரும். இன்றைய சென்னை பெருநகர் வளர்ச்சி என்றால் எங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் பெயரும், சென்னையின் ஒவ்வொரு வளர்ச்சியிலும் எங்கள் அன்பு தலைவர் தளபதி அவருடைய பெயரும் நினைவுக்கு வரும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சமத்துவம் என்பது சமமாக நடத்துவதல்ல, சமவாய்ப்பை அனைவருக்கும் அளிப்பதுதான் சமத்துவம். அவருடைய திராவிட தடத்தில் நடைபோடும் எங்கள் மாண்புமிகு முதல்வர் இன்று இது சாமானியர்களுக்காக நடத்தப்படும் சாமானியர்கள் ஆட்சி என்று முன்மொழிந்திருக்கின்றார். இந்த ஆட்சி சாமானியர்களுக்காக நடத்தப்படும் சாமானியர்கள் ஆட்சி என்று பிரகடனப்படுத்தி இருக்கின்றார். அக்கு என்பது தானே தமிழின் ஆயுத எழுத்து. அக்கு என்பது தான் தமிழின் ஆயுத எழுத்து. ஆனால் ரூ என்கிற எழுத்தையும் ஆயுதமாக்கி ஒன்றியத்தை அலறவிட்டவர் எங்கள் முதல்வர் அவர்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உரிமைகள் கேட்பதில் முதலாளாக இருப்பார். உரையிலிருந்து வெளிவரும் வாளாக இருப்பார். இனமொழியை காக்கின்ற தேளாக இருப்பார். இனமொழியை காப்பதில் தோளாக இருப்பார். அடக்குமுறையை சூரசம்காரம் செய்வதில் முருகன் கையில் இருக்கின்ற வேலாக இருப்பார். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அன்று அப்பா என்று அழைத்துக் கொள்ளட்டுமா தலைவரே என்றார் எங்கள் முதல்வர். ஆனால் இன்று தன்னுடைய அன்பால் தமிழகத்து பிள்ளைகள் அப்பா என்று அழைக்கின்ற மாபெரும் தலைவராகிவிட்டார் எங்கள் முதல்வர். எம்மொழியை செம்மொழி எதற்காக மும்மொழி, எம்மொழி செம்மொழி எதற்காக மும்மொழி என்று 5000 கோடி கொடுத்தாலும் இந்திக்கு வாசல் திறக்க முடியாது தமிழகத்திலே என்று அறைகூவல் விட்டவர் எங்கள் முதல்வர். அடக்க முடியாது என்று கர்ஜித்த மொழி காவலர் எங்கள் முதல்வர். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எல்லா மொழியையும் நாங்கள் நேசிக்கின்றோம். தேவைப்பட்டால் அனைத்து மொழிகளையுமே நாங்கள் வாசிக்கின்றோம். எல்லா மொழியையும் நேசிக்கின்றோம். தேவைப்பட்டால் அனைத்து மொழிகளையும் வாசிக்கின்றோம். அதை திணிக்க நினைப்பது பிழையாகும், அது தேன்கூட்டில் கை வைத்த நிலையாகும் என்று நான் எச்சரிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் தனித்தன்மையை பறைசாற்றியவர் எங்கள் முதல்வர்.
எங்கள் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும அலுவலகம் இயங்கும் இடத்திற்கு தாளமுத்து நடராஜன் என்று பெயரிட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர். தாளமுத்து நடராஜன் என்று மொழிப்போர் தியாகிகளின் பெயர்களை எங்கள் துறைக்கு சூட்டியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். ஆறுயிர் தமிழை காக்க ஈருயிர் தந்த தியாக தீபங்கள் தாளமுத்து நடராஜன், தாளமுத்து நடராஜன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தாய் தந்தை கொடுத்த உயிரை தாய்மொழிக்காக தந்து களப்பலியானவர்கள் அவர்கள். தாய் தந்தை கொடுத்த உயிரை தாய்மொழிக்காக தந்து களப்பலியானவர்கள் அவர்கள். அன்று தாளமுத்து நடராஜன் மாளிகை கட்டியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இன்று தாளமுத்து நடராஜனுடைய நினைவு சின்னங்களை மூலகோத்தரத்தில் ஏற்படுத்தி தந்தவர் எங்கள் முத்தமிழறிஞர் அன்பிற்கினிய இனிய தளபதி அவர்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இதோடு நிற்கவில்லை. எங்கள் குழும அலுவலக வளாகத்தில் தாளமுத்து நடராஜன் சிலை வைக்க எங்கள் முதல்வர் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். தியாகங்களை மறக்காத திராவிட மாடல் முதல்வர் வழியில் நடைபோடுகிறது சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம். பெருநகர கட்டடங்களும் உயர வேண்டும், அதை கட்டி கொடுத்தவர்களும் உயர வேண்டும் என்பது எங்கள் முதல்வரின் பண்பு. இதுதான் எங்கள் முதல்வர் சென்னை வளர்ச்சியின் ஒன்லைன் என்று கூறுகின்றார். பேரவைத் தலைவர் அவர்களே, சென்னையில் சாலைகள் பேசும் முதல்வரின் அருமையை, பாலங்கள் பேசும் முதல்வரின் பெருமையை, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மழைநீர் வடிகால்கள் பேசும் முதல்வரின் சிறப்பை, மெட்ரோ ரயில்கள் பேசும் முதல்வரின் சிந்தனையை, விழா அரங்குகள் பேசும் முதல்வரின் கலைநோக்கை, கல்வி நிலையங்கள் பேசும் முதல்வரின் தொலைநோக்கை, மருத்துவமனைகள் பேசும் முதல்வரின் கருணையை, பேருந்து நிலையங்கள் பேசும் முதல்வரின் கடமையை, பூங்காக்கள் பேசும் முதல்வரின் அழகுணர்வையை, நூலகங்கள் பேசும் முதல்வரின் அறவுணர்வை, ஏரிகள் பேசும் முதல்வரின் ஈரத்தை, விளையாட்டு மைதானங்கள் பேசும் முதல்வரின் தீரத்தை, முதல்வர் படைப்பகங்கள் பேசும் முதல்வரின் ஊக்கத்தை, தோழி விடுதிகள் பேசும் முதல்வரின் அக்கறையை, வெற்றிகள் பேசும் முதல்வரின் உழைப்பை, அந்த உழைப்பை பேசும் முதல்வரின் தடையில்லா வெற்றிகளை, சரித்திரங்கள் பேசும் முதல்வரின் சாதனைகளை. இந்த சாதனை தொடர் என்றென்றும் தமிழ்நாடு எங்கள் முதல்வரோடு நிற்கும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இறுதியாக ஒரு ஆட்சி திறம்பட தடையின்றி ஓடுகிறது என்றால் அந்த ஆட்சியை நிர்வகிக்கின்ற சோழும் சக்கரமாக இருக்கின்ற முதல்வர், அந்த முதல்வருக்கு துணையாக அமைச்சர்கள், அந்த அமைச்சர்களுக்கு துணையாக அதிகாரிகள், எங்கள் துறையை பொறுத்தளவில் எங்களுடைய துறையுடைய செயலாளர் கார்கல்லா உஷா அவர்களும், எங்கள் துறையுடைய முன்னாள் உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும், எங்கள் துறையினுடைய இன்றைய உறுப்பினர் செயலாளர் பிரபாகரன் அவர்களும் நாங்கள் காலை 7 என்றால் களத்திற்கு வருகிறார்கள், மதியம் 2 என்றால் களத்திற்கு வருகின்றார்கள், இரவு 10 என்றால் களத்திற்கு வருகிறார்கள், வெயில் என்றாலும் மழை என்றாலும் களத்திலே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்காகத்தான் எங்களை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் 249 பணிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். நிச்சயம் இவர்கள் துணையோடு அதை நிறைவேற்றி காட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, இந்த ஆக்கத்திற்கும் ஊக்கத்திற்கும் பேருதவியாக இருந்த தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்களுக்கும், முதல்வரின் செயலாளர் 1 உமாநாத் அவர்களுக்கும், முதல்வரின் செயலாளர் சண்முகம் அவர்களுக்கும், நிதித்துறை முதன்மை செயலாளர் அன்பிற்கினிய உதயச்சந்திரன் அவர்களுக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தனிச் செயலாளர் தினேஷ் அவர்களுக்கும், அதேபோல் முதல்வரின் மற்றொரு செயலாளர் லட்சுமிபதி அவர்களுக்கும் இத்துணையின் சார்ந்த இந்த மானிய கோரிக்கையை அளித்த ஏற்படுத்திய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மானிய கோரிக்கையில் ஒட்டுமொத்தமாக அளித்த வெட்டு தீர்மானங்கள் 7, ஏழும் ஒரே வகையான வெட்டு தீர்மானங்கள். அந்த வெட்டு தீர்மானங்கள் நம்முடைய கோயம்பேடு பேருந்து நிலையத்தை குறித்த வெட்டு தீர்மானம், அதை உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் அவர் பேசிய பொழுது அதற்குண்டான பதிலையும் சொல்லிவிட்டேன். ஆகவே முழுமையாக கொடுத்த வெட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பேரவையிலே இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சென்னையின் 22 சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தரப்படும் என்ற உறுதியோடு தந்த வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து இந்த மானிய கோரிக்கையை ஒரு சேர அனைவரும் மேஜையை தட்டி வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.